எங்கள் சார்பாக அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வந்து நம்ம பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்போ இந்த காலத்தில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதனால் எவ்வளோ விளைவுகள் வருது அப்படிங்கிறத வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் வந்து தெரியணும், அவங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கூடல் காவ இந்த காவல் நிலையத்துறை காவல் நிலையத்திலிருந்து, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் முன்னு ஒரு நோக்கத்தை வந்து இங்கே வந்திருக்கும் இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து காவல் நிலையத்தில் வந்து காவல்துறையில் வந்து வேலை பார்க்குறவங்க, சரிங்களா? எல்லாருமே இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, போலீஸ் எல்லாருமே வந்து உங்களுக்காக வந்திருக்கிறாங்க. உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய உழைப்பை வந்து கொண்டு கொடுக்க போகிறாங்க. இந்த விழாவுக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து கண்டுகளிக்க வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது அன்பான வரவழைப்பை வந்து தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் வந்திருக்க எல்லாருக்கும் வந்து முதற்கண் என் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாப்பிளை
ஆ மச்சான் சொல்லு மச்சான், என்ன மச்சான் கூப்பிட்ட?
மாப்பிள, நம்ம இங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
மச்சான் நம்ம வந்திருக்கிறது இருக்கட்டும், முதல்ல இங்க வந்திருக்கிறதுக்குள்ள ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம்.
சரி சொல்லிடுவோம்.
ஆ
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
இந்த வீதி நாடகம் பார்க்க வந்திருக்கும் அண்ணனுக்கு வணக்கம், அக்காக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
போதுமா மாப்பிள்ளை, போட்டு வணக்கம்.
போதும் மச்சான், இப்ப சொல்லு மச்சான், நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
அதாகப்பட்டது திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை சார்பா நம்ம சேரன் மகாதேவி உட்கோட்ட உதவி கண்காணிப்பாளரின் ஆலோசனைப்படி நம்ம திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளர் ஒப்புதல் பெற்று நம்ம சேரன் மகாதேவி காவல் ஆய்வாளரின் வழிகாட்டுதல் படி இங்க ஒரு விழிப்புணர்வு நாடகம் நடத்துறோம்.
ஆ சார்பா ஆலோசனைப்படி ஒப்புதல் பெற்று வழிகாட்டுதலின்படி அது என்ன மச்சான் விழிப்புணர்வு நாடகம்?
அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆ
ஆனால் என்னன்னு என் வாயால சொல்றதை விட எங்க அக்கா கூப்பிடுவோமா?
ஆ ஆ அக்கா வர சொல்லுங்க அப்போ.
அக்கா வாங்கக்கா.
ஆமாம் தம்பி, நம்ம காவல்துறை சார்பாக மக்களுடைய அறியாமையை போக்குறதுக்கும் விழிப்புணர்வு நடத்துறதுக்கு நம்ம வந்திருக்கோம்.
ஆ ஆ பாக்குறதுக்கு சரி, அப்புறம் எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு உடனே நடத்த வேண்டியதானே?
ஆ பார்க்கலாம் தம்பி.
படித்துறையில் நடக்கும் அவலங்கள்.
அக்கா, என்ன இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு இப்படி போய் உட்கார்ந்தா அப்படி?
என்ன தம்பி? தம்பி, ஊருக்கு ஊர் ஒரே ஜாதி சண்டை, மத சண்டை, தெருக்கு தெரு ஜாதி சண்டை, இப்படி சமுதாயமே சீரழிஞ்சு கிடக்கு தம்பி.
ஆமா ஆமாக்கா. இப்படி இருக்கிறப்ப படித்துறையில என்னக்கா சண்டை?
தம்பி, ஆறு பொதுவானது.
ஆமா
இங்க தாமிரபரணி வற்றாத ஜீவநதி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அப்படின்னாலும் இந்த ஜாதிக்காரன் இங்க தான் குளிக்கணும், அந்த ஜாதிக்காரன் அங்கதான் துணி துவைக்கணும், இந்த ஜாதிக்காரன் இங்க தான் துணி துவைக்கணும் அப்படின்னு குளிக்கிற ஆத்துல கூட ஒரே ஜாதி சண்டை தம்பி.
பறவைகள் விலங்குகள் கூட அது வாட்டி குளிச்சுட்டு போயிருக்க ஆத்துல.
ஆமா ஆமா, ஆறறிவு ஜீவன்கள் இந்த மனிதர்களுக்கு தான் தம்பி இந்த பிரச்சனை.
அந்த பிரச்சனை பாத்துருமா இப்போ?
ஆ, பார்க்கலாம் தம்பி.
அப்ப அந்த ஆத்துல போய் குளிக்கலாம்னு பார்த்தா ஒரு பயலும் கிடைக்கல. இன்னைக்கு யாரை கூட்டு போவ? சரி, நம்ம அண்ணன் தான் சும்மா வீட்டுல தூங்கிட்டு இருப்பாப்புல, எழுப்பிடுவோம். ஏனே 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 கதவை திறந்துட்டு வெளியில வானே.
ஏ ஏ தம்பி, என் மாப்பிள்ள சொல்லு.
ஏன்னா பங்குனி வெயில் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு, இன்னும் என்ன உறங்கிட்டு கிடக்க.
இல்ல தம்பி, நேத்து திருநெல்வேலிக்கு வேலைக்கு போயிருந்தேன். ஒரு முந்நூறு மூடையை தூக்க விட்டு குறுக்க ஒடிச்சு விட்டாங்க.
சரிண்ணே.
அதனாலதான் அப்படியே கொஞ்சம் அசத்து தூக்கிட்டேன். ஆத்துல போய் நல்ல கைய கால நீட்டி குளிச்சா சரியாயிரும். போமா.
ஆமா, நானும் ஆத்துல போய் குளிக்க தான் உன்னை கூப்பிடலாம்னு வந்தேன். சரி, நான் வான போயிட்டு வந்துருவோம்.
ஏல ஏல தம்பி, அண்ணன் சொன்ன மாதிரி ஆத்து பாத்திரம் நம்ம ஜாதி வாசனம். அடடா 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 அடடா. அதே மாதிரி இபி போஸ்ட்ல பாரு நம்ம ஜாதி கொடிய. இல்ல அண்ணன் சொன்னதோட அருமையா வரைஞ்சிட்டே இருக்கேன்.
ஏன்னா இது மட்டுமா, நம்ம கக்கூசு சவுறு, நம்ம பள்ளிக்கூடத்து சவுறு, நம்ம கோட்டை சவுறு, ஒரு இடம் விடல.
ஆ
சந்து வந்து இந்த இடுக்கு எல்லா இடத்துலயும் நம்ம சாதி சங்கம் வாசகம் கொடி, சாதி கொடி எல்லாத்தையும் வரைஞ்சு போட்டாங்க.
சூப்பர்ல சூப்பர்ல தம்பி, அப்படிதான் இருக்கணும்.
சரிண்ணே.
போமா ஆத்துக்கு.
ஆமாண்ணே, ஏன் சேம்பு ஒண்ணுதான் குளிக்கிறதுக்கு?
ஏய் கொண்டு வந்துங்க தம்பி.
சரி வா, நான் வாசி சாம்பு தான் போட்டு குளிப்பேன். ஏண்ணே இங்க பாருண்ணே, நாம குளிக்கிறோம், நம்ம சாதிக்கார போய் குளிக்கிற படித்துறையில அந்த சாதிக்கார போய் குளிச்சு குளிச்சிட்டு இருக்கான்.
இல்ல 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 தம்பி.
வாணே என்னன்னு கேப்போம்.
ஏடா ஏடா
வாடி, வழக்கம் போல இலவுழுக்க வந்துட்டாங்க. துணியும் துவைக்க முடியாது, குளிக்க முடியாது. வாடி போலாம்.
ஏடா ஏடா, இது ஏன் ஜாதிக்கார குளிக்கிற படித்தரம் தெரியாதடா? வம்பு பண்ணே வருவீங்களா?
இது பொதுவா ஓடுற தாமிரபரணி யாரு தானையா? இது என்ன, நீ தான் அங்க குளிக்கணும், நான் தான் அங்க குளிக்கணுங்க. நீ
ஏடா என்ன பொதுவா வரும் கிதுவா வருங்க. ஏடா இந்த படித்தல ஏன் ஜாதிக்கார தான் குளிப்பான்? கீழே இங்க இருக்க வேற.
ஏ படித்தனை என்ன உங்களுக்கே எழுதி வச்சிருக்கு, நாங்க இங்க குளிக்க கூடாதா? இல்ல என்னடா குரலை வசதி பேசுறிய? இவ்வளவு நாள் எங்களை குளிச்சிட்டு இருந்தியா? இன்னைக்கு வம்பு போகணும்னு வந்து குளிச்சிட்டு வம்பு கேக்குற.
ஏ நாங்க இங்கதான் குளிப்போம், இப்படிதான் குளிப்போம்.
ஏடா இவ்வளவு நேரம் சொல்லிட்டு என்ன மாறி மாறி. ஏடா ஏ ஏ ஏடா போட்டு போட்டுமா? ஏடா நாட்டம் வணக்கம். நாட்டாமா, நாட்டாமா, இந்த படித்துறையில ஏன் ஜாதிக்காரன் தான் காலகாலமா குளிச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இந்த கீழே தெருப்பையில வந்துட்டு வம்பு கிடையாது வந்து குளிச்சுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நீங்களே கேளுங்க.
அமைதியா, என்னையா பிரச்சனை?
நாட்டாம படித்தர பொதுவான படித்தர, இது அவங்களுக்கு என்ன பட்டயமா போட்டி எழுதி வச்சிருக்கு, நாங்க இங்க குளிக்க கூடாதா?
அமைதியாரு. என்னையா பிரச்சனை?
ஐயா, என் சாதிக்கார படித்துறேன்னு தெரியும். இது தெரிஞ்சு இந்த சில்லுட்டு பருவம் நேத்து முளைச்ச பருவம் இன்னைக்கு வம்பு பண்ணு இங்க வந்து குளிச்சுட்டு இருக்கான். நீங்களே என்னன்னு கேட்டு சொல்லுங்க. அவனுக்கு குளிக்க விடாம பண்ணுங்க.
பெரிய ஆளுதான், நிப்பாட்டு. என்னையா பிரச்சனை?
நாட்டாம இது பொதுவா ஓடுற தாமிரபரணி யாரு, நான் உண்டு எங்க வேலை உண்டுன்னு சொல்லி குளிச்சுட்டு நிற்கும். இதுல வந்து இவங்க இவங்க இந்த சல்லி பையில வந்தா எங்கிட்ட சண்டை போடுதாங்க. இது அவங்க ஜாதி தான் குளிக்கணும், எங்க ஜாதி குளிக்க கூடாது.
ஆமா ஆமா, நீ ரொம்ப நியாயமான ஆளு, அமைதியாரு.
நியாயத்தை சொல்லுங்க நாட்டாம எங்களுக்கு.
என்னையா இது? இந்த பாரு, ஆத்து பாத்திரம் பூரா உன் ஜாதி வாசல் எழுதி வச்சிருக்க. இந்த பாரு, ஈபி போர்டு அங்க இங்க பூரா உன் ஜாதி கொடியை வரைஞ்சி வச்சிருக்க. இந்த பாரு, பணியில பூரா பாரு, ஜாதி தலைவர் படம், ஜாதி இது போட்டு வச்சிருக்கீங்க. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஊர் நல்லா இருக்க கிடக்குன்னு நினைக்கலாம்.
நாட்டாம இப்ப நான் குளிச்ச நாங்களே இப்ப ஆத்து தண்ணி என்ன கலர் மாறிட்டா? இல்ல அப்படி நான் வந்து சோப்பு போட்டு துவைச்சாங்க என்ன கண்ணு என்ன தேஞ்சா போயிட்டு எனக்கு தீர்ப்பு சொல்லுங்க நாட்டாம, நல்ல தீர்ப்பா.
அமைதியா முதல்ல. தாமிரபரணி ஆறு இயற்கையால் பொதிய மலையில நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். பொதிய மலையில் தோன்றி புன்னக்காயில போய் சேருது. நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அது கிடைச்ச நமக்கு வரப்பிரசாதம். நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் தாமிர புஷ்கரம் நடந்துச்சு. அந்த புஷ்கரம் நடக்கும்போது எல்லா ஊர்ல இருந்தும், எல்லா மாநிலத்திலிருந்தும், எல்லா மாவட்டத்திலிருந்தும் எல்லா ஜாதிக்காரங்களும் வந்தாங்க. எந்த சண்டையும் உண்டா? ஒரே ஊர்க்காரன் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அலையுது. தேவையில்லாம அலையக்கூடாது. கையப்படியா ரெண்டு பேரும்.
அந்த ஜாதிக்காரங்க நான் கையை கொடுக்க மாட்டேன்.
ஏன் நான் சொல்றது உனக்கு புரியலையா? ஊர் ரெண்டானா கூத்தாடி கொண்டாட்டம். பக்கத்து ஊருக்காரன் தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு போயிருவான். நீ கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அணைஞ்சு சீரழி போறியா? கைவிடியா? ஊர் பெரிய சொல்ற கைவிடியா?
சரி நாட்டாம சொல்லிட்டாரு.
ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட மனிதநேயம்.
அக்கா என்னக்கா ஜாதி மனிதநேயத்துக்கு அப்பாற்பட்ட மனிதநேயம்?
என்ன தம்பி? தம்பி, உயிருங்கிறதே கடவுள் கொடுத்திருக்க உன்னதமான படைப்பு.
ஆமா,
ரத்தத்தை கொடுத்து உயிரை காப்பாத்துறது வந்து கடவுளுக்கு சமமாவா?
ஆமாக்கா.
ஜாதி, மதம், மொழி, இனம்னு எதையும் பார்க்காம மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யறான் தம்பி, அதான் தம்பி மனிதநேயம்.
ஆமாக்கா, எதையுமே பார்க்காம மழை புயல் வெள்ள காலத்துல எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா தம்பி.
ஆனா அந்த சும்மா இருக்கும் போது தானக்கா அந்த மனிதனை எங்க பேசுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆமா தம்பி, இந்த மனிதநேயத்தை நம்ம பார்க்கலாமா?
பாத்துருங்கா.
மாப்பிள
மாப்பிள சொல்லு.
ஏ என்ன மாப்பிள, நான் பார்ட்டி வைக்கணும்னு வைக்கவே இல்லையே மாப்பிள.
ஏல ஏன் ஜாதியில எனக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, உனக்கு பாத்தி வைக்காம வேற யாருக்கா? வாழ வாழ ஊத்துல சிறக்க
போடு மாப்பிள.
Hello hello hello.
ஏ ஏ எடுபட்ட மோதி சாரக்கா நிறைய ஊத்து, தண்ணியை குறைய ஊத்துல.
போ மாப்ள, நம்ம ராவா அடிச்சு அடிச்சு கிட்னி எல்லாம் போச்சு மாப்ள. அதான் தண்ணியை ஊத்து அடிக்கு.
இதெல்லாம் தெரிஞ்சாலும் ஆண்டவன் நமக்கு ரெண்டு கொடுத்துருக்கான். ஒண்ணு போல ஒண்ணு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா? நீ ஊத்துல.
ஊத்து மாப்ள, ஊத்து.
ஆ ஆ ஏல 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 குடிக்க முன்னாடி பூமிக்கு ரெண்டு சொட்டை விடணும்ல. ஆ ஆ அடி அடி சியர்ஸ்.
விடு மாப்ள, விடு விடு மாப்ள.
மாப்பிள ஒரிஜினல் போல மாப்பிள நல்லா ஏறிட்டு போமா.
மாப்ள வண்டி எடு மாப்ள, போடு மாப்ள.
முதல்ல சாவி எடுத்துடுது மாப்பிள.
மாப்ள ஹெல்மெட்டை போடு மாப்ள,
அந்த கரும முடிச்ச எவன் மாப்பிள போடுவான்? போ தூக்கி பின்னாடி போடு.
தூக்கி போடு மாப்ள பின்னாடி. ஏ குமாரே, வாடா வாடா.
மாப்பிள நம்ம எப்பவுமே மூணு அடிச்சிட்டு மூணு மூணு பேரா தான் போகணும். அப்பதான் ஏத்தல வரணும் இடிக்கலாம் நம்ம ஜாதிக்கு பேரு.
ஐயோ அப்பா, நல்ல வேளை ஹெல்மெட் போட்டதுனால தலை தப்பிச்சிச்சு.
டாக்டர் டாக்டர்,
என்ன சிஸ்டர் சொல்லுங்க.
ஒரு எமர்ஜென்சி கேஸ் வந்திருக்கு டாக்டர்.
வாங்க பார்க்கலாம். ஆக்சிடென்ட் கேஸ் தானே?
ஆமா டாக்டர்.
நல்ல பிளட் லாஸ் ஆயிருக்கு. எவ்வளோ என்ன குரூப்னு பாருங்க அவங்களுக்கு.
நான் பாக்குறேன் டாக்டர்.
மற்றவங்களாம் எங்க இருக்காங்க?
எல்லாரும் ஜெனரல் வார்டுல இருக்காங்க டாக்டர்.
சரி நான் பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன குரூப்னு டெஸ்ட் பண்ணீங்களா?
ஓ நெகட்டிவ் இருக்குது.
ஓ நெகட்டிவா?
ஆமா டாக்டர்.
பிளட் பேங்க்ல இருக்குதா?
இல்ல டாக்டர்.
அப்போ பிரைவேட் ஓனர் இருந்தா ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் அவங்க பார்த்துட்டு வரேன்.
நான் கூப்பிடுறேன் டாக்டர். ஹலோ, வணக் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், சொல்லுங்க
நாங்கள் ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா.
எமர்ஜென்சியாக ஒரு ஓ நெகட்டிவ் இருந்தால் அனுப்பி விடுங்க சார், டொனேட்டர் இருந்தா.
இந்த உடனே ரெண்டு பேரும் அனுப்பி விடுதோம்மா.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வாங்க வாங்க, இந்த போங்க போங்க.
வாங்க இங்க வாங்க.
கொடுத்துட்டீங்களா? வாங்க. சரி, உங்க உங்க பேர் என்ன? உங்க பேரு ராபர்ட்டா? நூத்துல ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு தான் இது மாதிரி அடுத்தவங்களுக்கு ரத்தம் கொடுத்து உயிரை காப்பாத்தணும்னு தோணும். உங்க ரெண்டு பேருக்கு அந்த நல்ல மனசு இருக்கு. நன்றி, போயிட்டு வாங்க.
ஏய் மோனே, ஏய் மோனே, மில்லாஞ்சிட்டா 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 மில்லாஞ்சிட்டா. இப்போ உடம்பு பரவாயில்லையாடா?
ஏடா எத்தனை வாட்டிடா ஓட்ட நான் சொல்லியிருக்கேன், ஊர்ல உள்ள சல்லி பயில கூட எல்லாம் சேராத, சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு இப்படி அலையாதான்னு உன்ட்ட எத்தனை வாட்டில சொல்லியிருக்கேன் நான். நீ நீ வந்து அப்பனை பாக்குற மாதிரியே பாக்க, ஒரு பிள்ளைகளை பாக்குற மாதிரியே பாக்க நீ. இதுல வேற அந்த சல்லி பயிலோட சேர்ந்து இத்தனைக்கும் இவங்க சாதி சங்கத்துல ஒரு பொறுப்புல வேற. ஆமா, உனக்கு பொறுப்பு இந்த இதெல்லாம் இப்படி இந்த சாதி சங்கத்துல பொறுப்புல இருக்க நம்ம சாதி பையன் எவனாச்சும் வந்தானால இனிமேலாச்சும் இங்க பாரு, சாதி இதுன்னு அலையாம ஒரு வேலை வெட்டிக்கு போக பாரு. நமக்கு வந்து உனக்கு ரத்தம் கொடுத்து உன் உயிரை காப்பாத்தின டாக்டர் அம்மாவுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம் வா. அம்மா வணக்கம்மா. நான் இவங்க அப்பா, ஆ இவனுக்கு ரத்தம் கொடுத்து உயிரை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
வணக்கம். சரி, உங்க நன்றியெல்லாம் இருக்கட்டும். உங்க பையன் நெஞ்சில பாருங்க ஒரு கொடி என்னென்னமோ வரைஞ்சி வச்சிருக்காரு. கேட்டா நான் நானும் தேசப்பற்றோட தான் இருக்காருன்னு பார்த்தா ஜாதி சின்னம்மா ஜாதி தலைவர் படமா. இங்க வாங்க, உங்க பையன் ரோட்ல அடிபட்டு கிடக்கையில யாரோ ஒருத்தர் எமர்ஜென்சியா போய்க்கிட்டு இருந்தார், வண்டியை நிப்பாட்டி உங்க பையனுக்கு நூத்தி எட்டுக்கு ஆம்புலன்ஸுக்கு தகவல் சொன்னாரு. அவர் ஒரு ஜாதி. தகவல் கிடைச்ச உடனே நூறு நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல அவர் உயிரை பணைய வச்சு உங்க பையனை ஹாஸ்பிட்டல் வந்து சேர்த்தாரு. அவர் ஆம்புலன்ஸ் டிரைவர், அவர் ஒரு ஜாதி. ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்க முன்னாடி ஸ்ட்ரெச்சரோட ஹாஸ்பிட்டல் வாசல்ல காத்திருந்தாரு, அவர் ஒரு ஜாதி. டாக்டர் நர்ஸ்னு நாங்க எல்லாரும் ஒவ்வொரு ஜாதி. எங்களுக்கெல்லாம் மேல உங்க பையனுக்கு ரத்தம் தேவைப்படுதுன்னு ராபர்ட் சலீம்னு ரெண்டு பேர் வந்து ரத்தம் கொடுத்து காப்பாத்திருக்காங்க. அவங்க வேற வேற ஜாதி, வேற வேற மதம். உங்க ஜாதிக்கார பையங்க ஹாஸ்பிட்டல் வாசலோட ரத்தத்தோன்னு ஓடிட்டாங்க, இன்னேர வர திரும்பி வரல. சரியா? ஜாதி வரைக்கும் அப்பாற்பட்ட ஒரு மனிதனேன்னு ஒண்ணுன்னு இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா? இனிமே தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஜாதி ஜாதி வரியை ஒழிச்சு மனித நேயத்தை வளர்த்து மனுஷனா வாழ கத்து கொடுங்க. போங்க, புத்திமை சொல்லி கூட்டிட்டு போங்க உங்க பையனை.
இல்ல டாக்டர் அம்மா சொன்னது இப்ப புரிஞ்சதால?
புரிஞ்சுதுப்பா, புரிஞ்சுது. இவ்வளவு நாள் ஜாதி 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 வெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருந்தேன், ஜாதி வெறி பிடிச்சு அலைஞ்சிட்டு இருந்தேன். இன்னைக்குதான் நான் உணர்ந்துகிட்டேன். என்ன என் தாய் வயிற்றுல சுமக்கும் போது அவங்களுக்கு பிரசவம் பார்த்தாங்களா டாக்டர், அவங்க ஒரு ஜாதி. நான் படிக்கணும்னு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எனக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்களா ஆசிரியர், அவங்க ஒரு ஜாதி. நம்ம மூணு வேளையும் சாப்பிடுறோம் ஐயா, அந்த சாப்பாட்டை தயாரிக்கிற விவசாயி ஒரு ஜாதி. மானம் மானம் சொல்லி இந்த துணியை போடுறமே, இந்த துணியை தயாரிக்கிறது ஒரு ஜாதி. இதெல்லாம் விட வாழ்ந்து முடிச்சு நம்ம சாவும் போது சுடுகாட்டுக்கும் ஒரு ஜாதியோட துணை தயாரிக்கியா. ஒரு ஜாதியை கொண்டு ஒருத்தராலும் வாழவும் முடியாது, வளரவும் முடியாதுங்கிற நான் உணர்ந்துட்டேயா, நான் உணர்ந்துட்டேன். என்ன மாதிரி ஜாதி ஜாதின்னு ஜாதி வெறி பிடிச்சு பிற்போக்குத்தனமா மூட நம்பிக்கையோட இருக்கவங்க இதை பார்த்தா இனிமே திருந்தங்கய்யா. இனிமே நாட்டுல ஒரே ஜாதி மனுஷ ஜாதி மட்டும்தான் யா, மனுஷ ஜாதி மட்டும்தான்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.